S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான அதிக கறவை திறன் கொண்ட சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு காரிச்சட்டி சினை மாடுங்க. மூன்றாம் நேரத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. அதிக கறவை திறன் கொண்ட ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடாகவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காருங்க. ஸோ நல்ல ஒரு அதிகபட்ச கறவை திறனில் நல்ல கிளைமேட் தாங்க, அற்புதமான மாடாக இருக்கும் அப்படின்றாங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்றாங்க. ஒரே ஷேப்பில் அற்புதமான மடி அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மடி அமைப்புலாம் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது மாட்டுக்கு. ஸோ நல்ல ஒரு ஈத்து மாடு தான். ரெண்டு ஈத்துக்கு நல்ல கறந்த மாடு. போன ஈத்துக்கே பதினெட்டு லிட்டரு கறந்த மாடு. இந்த ஈட்டுக்கு இருந்தாலும் ஸோ நம்ம பதினெட்டு லிட்டரு கறவையே சொல்லி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காருங்க. சரி, இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாடு நல்ல குவாலிட்டியில் அதிகபட்ச கறவை திறன் கொண்ட மாடாவே தெரிவிச்சிருக்காங்க. சுழி தவறு கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது, மடி கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு மாடுகளுமே நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அப்படி நீங்கள் நம்புறீங்கன்னா ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. ஸோ இது ஒரு சாகிவால் மற்றும் ஜெஸ்ஸி இரண்டும் கலந்த கலப்பின மாடு. ஒரு எண்பது பர்சன்ட் ஜெஸ்ஸியும் இருபது பர்சன்டேஜ் சாகிவாலும் கலந்த மாடு அப்படின்றாங்க. நல்ல ஒரு நல்ல ஒரு ஃபேட் பர்சன்டேஜ் வருங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. மாடு ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் முதல் பத்து நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். எந்த வெயில் மழை எல்லாத்தையும் குளிர் எல்லாத்தையும் தாங்கிக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க. ஒரு அழகான முகலட்சணத்தில் நல்ல ஒரு சாகிவால் கிராஸ் மாடாக இருக்குது. ஒரு அட்டகாசமான முகலட்சணங்க. மாட்டுக்கான குணம் அப்படின்னு பார்த்தோம்னா அவ்வளோ சாது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த பதினேழு லிட்டர் கறவை சொல்கிறாங்க. இந்த கறவை நல்ல ஃபேட்டஸ்னபிளாக நமக்கு கிடைக்கும். இதே டயத்தில் மாடு எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். நல்ல மேய்ச்சல் மாடு தாங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா ஆறு பல் முடிந்து கடைப்பல் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிறதா தெரிவிக்கிறாங்க. அந்த அவ் எவர்லேருந்து பல் இப்போ தான் வெளியே வரதாகவும் சொல்லியிருந்தாருங்க. இந்த மாட்டுக்கும் சுழி தவறு கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது. இந்த ஒரு வாரம் டு பத்து நாளில் நல்லாவே மடி எடுத்து கண்ணு இறங்கும். ஒரு பதினேழு லிட்டர் கறவை திறன் சொல்கிறாரு. நல்ல ஒரு சாகிவால் ஜெஸ்ஸியும் ரெண்டும் கலந்த கலப்பின மாடு. நல்ல உயரம், நல்லா நீட்டு போக்கு, நல்ல பட்டி விலாசம், நல்லா அற்புதமாக இருக்குங்க மாடு பார்க்க. ஸோ நல்ல சாதுவான மாடாகவும் இருக்குது, நான் அதிக கறவை திறன் கொண்ட மாடாகவும் இருக்குது. ஸோ கிளைமேட் தாங்கிறதுக்கும் சிறந்த மாடாகவும் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. எப்படி பார்த்தாலும் மாடு நல்ல ஒரு பொறுப்பான மாடாகவே இந்த மாட்டை சொல்கிறாருங்க. ஸோ ஜோடி மாடுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா லாங் டிரான்ஸ்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு ஜோடி மாடை தான் உங்களுக்கு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். வண்டி வாடகை தாராளமாக மிச்சம் பண்ணிக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.